Sathyamithran செய்திகள் வாசிப்பது மணிமாறன். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியம் செவ்வாய்ப்பேட்டை ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பாரம்பரிய விளையாட்டான கபடி போட்டி, உரியடித்தல் போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிறுவர், சிறுமியர், பெரியோர்கள் கலந்து கொண்டனர். இதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி டெய்சி ராணி அன்பு அவர்கள் தலைமை தாங்கினார். இதில் துணைத் தலைவர் சசிகலா கோபிநாத் அவர்களும் வார்டு உறுப்பினர்களும் ஊராட்சி செயலாளர் பிஎல்எஃப் மற்றும் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் மாலை கோலப்போட்டி நடைபெற்றது. இதில் பெண்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். துணைத் தலைவர் அவர்கள் நன்றியுரை கூறினார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட நிருபர் சந்தோஷ்குமார்.
அன்பு. எங்கள் ஊரில் வந்து பழம்பு பழமை வாய்ந்த விளையாட்டுகளை வந்து அழிந்து போகிற நிலைமையில இருந்த இருந்த போதிலும் அதை இப்போ வந்து ஊக்குவித்து எங்களுடைய பஞ்சாயத்து மூலியமா அது வந்து புது பொலிவுடன் நாங்கள் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம்.
பொங்கல் வாழ்த்துக்கள். திருவள்ளூர் மாவட்டம் செவப்பேட்டை ஊராட்சி சார்பாக இங்கே பாரம்பரியமான நடைபெறுகிறதான விளையாட்டுப் போட்டிகளை அழிந்து கொண்டிருக்கின்றது. எல்லாமே பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா வீடியோ கேமு, செல்லு இது போன்ற சூழ்நிலை பிள்ளைகள் வந்து போவதால் நாங்கள் பிள்ளைகளுக்கு running race, volleyball, football, kabaddi, உரியடித்துதல் சிறு பிள்ளைகளுக்கு நாங்கள் தூண்டுகின்றோம். ஏனென்றால் சிறு பிள்ளைகள் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ ஒரு நாலு வயசுக்கு மேலே பார்த்தா எல்லா குழந்தைங்களும் செல்லை வச்சு விளையாடுதுங்க. உண்மையான கேமை மறந்துடுறாங்க. உண்மையான விளையாட்டை, பாரம்பரியமான விளையாட்டு என்னென்ன விளையாட்டு எல்லாம் மறந்துடுறாங்கிறதுனால எங்கள் ஊரில் செவப்பட்ட பஞ்சாயத்து சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் டெய்சிராணி என்பவர்களுடைய தூண்டுதல் முயற்சினால் நாங்கள் இப்போ வந்து பிள்ளைகளுக்கு விளையாட்டு போட்டினா kabaddi, running race, chess, volleyball, kabaddi, உரியடித்துதல் இதெல்லாம் வந்து இப்போ பிள்ளைகள் பிள்ளைங்களும் ஆர்வமாக வந்து இறங்கி இது போன்ற நிகழ்ச்சிகளை அடிக்கடி செய்யணும்னா பிள்ளைங்க அந்த செல்லு யூஸ் பண்ணுறது வந்து உண்மையான பாரம்பரியத்தை வந்து பிள்ளைகள் வந்து பண்ணுவாங்க நம்ப நம்பிக்கையோடு இருக்கின்றோம். அதனால் பிள்ளைகளுக்கு வந்து ஊக்குவிக்கின்றோம். அதுக்கு எங்களுக்கு செவப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் தேசிராணி அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா காரியங்களும் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றார்.
தென்காசி மாவட்டம் தென்காசி காவல் நிலைய வளாகத்தில் தமிழர் திருநாளான தைப்பொங்கலை முன்னிட்டு தென்காசி காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் அவர்கள் தென்காசி காவல் நிலைய காவலர்கள் மற்றும் காவலர்களின் குடும்பத்தினருடன் இணைந்து தைப்பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியுடன் சினிமா பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடி கொண்டாடினர். காவல் ஆய்வாளரின் சிறப்பான நடனத்தை சக காவலர்கள், அவர்களின் குடும்பத்தினர் உற்சாகமாக கைகளை தட்டியபடி ஆரவாரம் செய்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
சார் வாங்க, விஜய் சார் வாங்க.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட குற்றாலம் சுற்றுலா அருவி பகுதிகளுக்கு கார்த்திகை, மார்கழி, தை போன்ற மாதங்களில் தினந்தோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் வருவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக கடந்த ஜூன் மாதங்களில் இருந்து தற்போது வரை அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து இருக்கும் சூழலில் தொடர்ச்சியாக சுற்றுலா பயணிகளும் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற நிலையில் உறவினர்கள், நண்பர்களுக்கு பிரசாதமாக அல்வா, நேந்திரம் சிப்ஸ் மற்றும் பேரிச்சம்பழங்களை ஐயப்ப பக்தர்கள் வாங்கிச் செல்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். குற்றாலம் சன்னதி பஜார் பகுதியில் அதிக அளவில் பேரிச்சம்பழம் விற்கப்படுவதால் இதில் காலாவதியான பேரிச்சம்பழங்கள் மற்றும் கெட்டுப்போன தரமற்ற பேரிச்சம்பழங்கள், ரசாயனம் ஆயில் கலந்த பேரிச்சம்பழங்கள் தொடர்ந்து விற்பனை செய்யப்படுவதாக தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை உணவு பாதுகாப்பு பிரிவுக்கு தொடர் புகார் வந்த வண்ணம் இருந்ததால் தொடர்ச்சியாக குற்றாலம் பகுதிகளில் உணவு பாதுகாப்பு உட்கோட்ட அலுவலர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் டாக்டர் சசி தீபா அவர்களின் ஆலோசனை பேரில் இன்று குற்றாலம் வடக்கு சன்னதி பஜாரில் பிரபல பழக்கடையில் வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் நாகசுப்பிரமணியன் அவர்கள் புகார் கூறப்பட்ட பழக்கடையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அந்த ஆய்வில் ஒரு டன் அளவிற்கு தரமற்ற ரசாயன கலவை கலந்த பேரிச்சம்பழங்கள் கைப்பற்றப்பட்டு குற்றாலம் பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் உதவியுடன் அப்பகுதியில் உள்ள உரக்கிடங்கில் பினாயில் ஊற்றி முற்றிலும் அழிக்கப்பட்டன. தென்காசி வட்டார உணவு பாதுகாப்புத்துறை அலுவலரின் இது போன்ற தொடர் நடவடிக்கைகளை கண்டு பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள், ஐயப்ப பக்தர்கள் நிம்மதி பெருமூச்சுடன் மனதார தங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக செங்கோட்டை தாலுகா செய்தியாளர் குற்றாலம் வி வீரமணி. ஈரோடு மாவட்டம் இரண்டாம் மண்டல காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மண்டல தலைவர் விஜயபாஸ்கர் தலைமையில் ஈரோடு ஈஸ்வரன் கோயில் வளாகத்தில் சமத்துவ பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வி கே செந்தில் ராஜா, மகிளா காங்கிரஸ் கிருஷ்ணவேணி, இளைஞர் காங்கிரஸ் சுகந்த் மணி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் இளைஞர்கள் சார்பில் அம்மன் கோயில் பின்புறம் உள்ள சாலியர் தெருவில் பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் இளைஞர்கள் மற்றும் இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு கோலப்போட்டி, சிலம்பப் போட்டி என அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்து விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இளைஞர்கள் மற்றும் அனைவரும் சேர்ந்து கொண்டாடப்பட்ட பொங்கல் விழாவில் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்டம் மாரியப்பன்.